ஐயா இலுப்பூர் கொம்பன் குரு குரு ராக்கி ராக்கி ஐயா ராக்கி குரு கொம்பன் கொம்பன் குரு ராக்கி. ஆஹா கொம்பா
அருமையான மாடு.
கருப்பு கொம்பன் கொம்பன் ஐயா கருப்பு கொம்பன் சண்டியர் ரோகி பிரதர்.
ரொம்ப பிடிக்காத.
சபாஸ் சபாஸ். ஐயா கொம்பனே. ஏய் ஏண்டா டேய் டேய் அந்த புழு பானையில புடி, புழு பானையில புடி, புழு பானையில புடி, புழு பானையில புடி.
அந்த மாடு வேற பிடிச்சு, மாடு வேற பிடிச்சு ஓடா.
புடியா புடியா. ஏய் ஏய் மாடுகாரன புடி, மாடுகாரல மாடுகார காவல்துறை.
காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு.
ஏய் எல்லாரும் புடியா புடியா. அடி அடிங்க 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 அடிங்க. மாடுபிடி வீரர் அடிக்கிறா.
மாடு அவுக்க முடியாது.
மாடு எதுக்கு கொண்டு வந்தா? மாடு எதுக்கு கொண்டு வந்தா?
ஐயா ஐயா
எல்லாரும் வெளிய வெளிய வா. ஏய், இருங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
டாடா
ஐயா ஐயா ஏய், நீங்க எல்லாம் வெளிய வா, எல்லாரும் வெளிய வா.
பரிசு இல்ல, பரிசு இல்ல.
வெளிய வா. மஞ்சள் மஞ்சள்.
நீங்க வெளியே
வெளியே. ஏய், வாப்பா, வாப்பா.
வெளியே போயா.
மஞ்சள்
மாடு
மாடு
நிப்பாட்டுங்க.
ஐயா மாட்டுக்காரர் வெளில போயிருங்க.
ஏங்க ஐயா மாடு நிப்பாட்டுங்க.
மாட்டுக்காரர்
உள்ள அந்த மாடு பேரை வாசிக்காதீங்க, சும்மா அனுப்பிச்சு விடுங்க. என்ன
அண்ணே, கொஞ்சம் இருங்க, பேசுங்க. யாரு பேசுறது? இரு, இரு, இரு. இரு, இரு. அண்ணே,
இந்த பேரிகாட்டை வெளியில போயா, போயா வெளியில போ, இறங்கியா. போலீஸ் உள்ள வாங்க. இந்த பேரிகாட்டை
இது யார் பேர் அடிக்கிறது? பேர் அடிக்கிறது, வெளியே வா. வெளியே வாங்க. மாடு யார் யார் வரா?
இறங்கியா, இறங்கு கீழே.
ஏய், மாடு, மாடு விடுறா.
வெளியே
ஒரு மாடு, ஒரு மாடு,
போயா போயா போயா.
மாட்டை பாரு, மாட்டை. ஏய், இந்த மாட்டை கட்டியா? இந்த மாட்டை கட்டு.
நிப்பாட்டு, கிளியர் பண்ணிக்கலாம். நிப்பாட்டு, கிளியர்
ரொம்ப பேசுற, சவுண்ட் பேசுறியா?
உள்ள எல்லாம் கிளியர்
தொத்த மாட்டை ஓட்டிட்டு சவுண்ட் பேசுற, மஞ்சள் பையன். ரொம்ப பேசுறா.
சார் போலீஸ் சார் இங்க வாங்க சார், கொஞ்சம்
ஏய், மாடு, மாடு
வெளியில போயா.
அண்ணே, இந்த மாடு
இந்த கை வச்சிருக்காங்க, அந்த பையனை பிடிங்க, அந்த பையனை பிடிங்க, அந்த பையனை பிடிங்க.
போ, போ.
போடுங்க, போடுங்க.
அப்படியே வெளியே.
உள்ள போங்க, கொண்டு போங்க, முதல்ல கொண்டு போங்க அவனை. ஏங்க ஒரு ஆளை மைக்கு பேசுங்க,
அப்படியே மரியாதையா போங்க. மரியாதையா போங்க.
சம்பத்தனே, சம்பத்தனே,
உங்களுக்கு அவ்வளவு வேணாம், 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 விடுங்க.
வெளியே போங்க, வெளியே போங்க.
போலீஸ் அடிக்கிறீங்களா?
மாடை கொண்டு வந்து
என்ன பண்றீங்க? அடிக்கமா பண்றியாப்பா.
ஒரு ஆள் பேசுங்க, ஒரு ஆள் பேசுங்க. ஆடி உத்தரவு. சம்பத்தனே, சம்பத்தனே.
அண்ணே,
கூப்பிடியா மலை.
தயவு செய்து மாட்டுக்காரர் வந்து கயிறை
பாருங்க, ஆடியோ உத்தரவு. ஒரு ஆள் பேசுங்க மைக்ல. எல்லாம் போட்டு இந்த மாதிரி பிரச்சனை. இப்ப எவ்வளவு நேரம் லேட் ஆகுது மாடு விடுறதுக்கு? ஆடியோ உத்தரவு, ஒரு ஆள் பேசுங்க.
அந்த மைக்கை நிப்பாட்டுங்க. சரி சரி மேடம்.
நீங்க வந்து ரொம்ப நேரம் படிக்காதீங்க. ஒரு மணிக்கு மைக் வாங்கிடுவாங்க.
சரி சரி. அண்ணே, தயவு செய்து அந்த மைக் ஆஃப் பண்ணிடுங்க. பேச வேணாம்.
ஏங்க, ஒரு நிமிஷம் சார். ரெண்டு ரெண்டரைக்கெல்லாம் வந்து முடிச்சிருவோம். கொஞ்சம் வேகமா அவுத்து விடுங்க. நிறைய பேர் பேச பேரை மட்டும் சொல்லி டக்கு டக்குன்னு அவுத்து விடுங்க.
சரி சரி. அண்ணே, வெட்டி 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 மாடு வெட்டி வெட்டி
மாடு ரெண்டு மேல யாரும் வரக்கூடாது.
வெட்டிங்கப்பா தம்பி, வெட்டி வெட்டி விடுங்க. மாடு சொல்றாங்க. ஐயா, ஆடியோ உத்தரவு. மாடு டக்கு டக்கு வந்தாங்க. இத்தனை பேர் வராதீங்க. என்னப்பா அது? சார் சார், பின்னாடி ஒரு மாட்டுக்கு 50 பேர் வந்தா எப்படி அனுமதிக்காதீங்க. மாட்டை சொல்லுங்க. அண்ணே, புதுவையில இருந்து மாடு மாட்டை வெட்டுங்க. கலாச்சாரம் கலாச்சாரம். வெட்டுங்க, போங்க போங்க. அருமையான மாடு நின்னு பாயுது, அருமையான மாடு. அண்ணே, இந்த மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுங்க.
மாடு வெட்டி வருதுப்பா.
கொண்டா கொண்டா கொண்டா. சூரிய குரு சுந்தரபடி மாடியா சபாசியா. போ போ போ.
வெற்றி பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க.
ஐயா, மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் மில்கோட் ரவிச்சந்திரன் முருகன் சன்சன் மாணிக்கம். 68 எருதுபட்டி சக்திவேல் மாடு. காங்காயம் போர்படை குரூப். காங்காயம் போர்படை குரூப். மேலே ஏறுங்க. புடிங்க புடிங்க புடிங்க. மேலே ஏறுங்க அண்ணே, மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. வெட்டு வெட்டு. சபாஸ். தள்ளுங்க. கயிறு கயிறு கால மாட்டிடுச்சு. கயிறு கால மாட்டிடுச்சு. கயிறு கால மாட்டிடுச்சு. அண்ணே, நம்ம செம்பூதி பிள்ளையார்பட்டி பாலாஜி சுப்பையா மாடு. சுந்தரநகர் சின்ன வெள்ளை வெள்ளை மாடியா. கொண்டா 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 மாட. மேலே ஏறு, மேலே ஏறு.
தம்பி, உங்களுக்கு மருத்துவ உதவி வேணும்னா நீங்க வெளியில.
சூப்பரான மாடியா, சூப்பரா பாயுது, செமையா பாஞ்சு வருது. மட்டக்கால வெள்ளக்கால மாடு மாடு மாட்டுக்காரர் கொடுங்க. சபாஸ்.
அண்ணா தேனிமலை வீரமுத்து மகன் போஸ்டிக் வந்த மாடு. பெருமாள் பட்டி திருமலை மாடு. பெருமாள் பட்டி திருமலை மாடு. தேனிமலை வீரமுத்து வந்த மாடு. வீரமுத்து மகன் வந்த மாடு. ஏ தள்ளியா தள்ளியா தள் அண்ணே மாடுகாரனே தள்ளி நின்னு. சூப்பரா மாடு.
மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
எஸ்பி நைனான் அவர்கள் வந்து நம்ம கரியப்படி நைனான் வந்த மாடு. திருவப்பூர் முரளி பிரசாத். பெருமாள்பட்டி சரத் பாண்டியன். துரோகி மாடா. என்னய்யா அது? ஐயா இந்த மாடு துரோகி மாடா. பாத்துக்கங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு பேரு துரோகி மாடு. சிவகங்கை சீமை அஞ்சான் கார்த்திக் சார்பாக வந்த மாடு. சேர்வன்காரன்பட்டி சரவணன் மாடியா. சேர்வன்காரன்பட்டி சரவணன் மாடு. சேர்வன்காரன்பட்டி சரவணன். வெட்டுனே வெட்டுனே. சபாசியா தோட்டு பாரு மாட. சபாஸ் சபாஸ் சபாஸ். தூக்கியா மாடா. தம்பி தூக்கியா பையன் தூக்கியா.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றாரியா. காடப்பட்டி சின்ன காடப்பட்டி காடப்பட்டி சிங்காரமாடியா. இந்த மாடு பாரு. சபாசியா மஞ்சக்கால மஞ்சக்காலயா.
வெற்றி பெற்றது.
சபாஸ். அடுத்த மாடு. சட்டத்துறை அமைச்சர் சார்பாக வந்த மாடு. புறாக்கார பண்ணை மாரிமுத்து. புறாக்கார பண்ணை மாரிமுத்து மாடு. நம்ம சட்டத்துறை அமைச்சருக்கு வந்த மாடியா. இந்த தொட்டு பாரியா. தொட்டு பாரு. வெட்டு. சபாஸ். மாட்டுக்காரர் முன்னாடி போனேன். சபாசியா சபாஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
போங்க போங்க போங்க. மதுரை மாவட்டம் ஐயா மேலூர் மாடு சொக்கம்பட்டி செந்தில்வேல். மதுரை மாவட்டம் மேலூர். மேலூர் மாடியா. சபாசியா சரியான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரருக்கு பரிசு. அடுத்த மாடு கொண்டா. பொன்னமராவதி ஆதிமுக ஒன்றிய செயலாளர் கொன்னைப்பட்டி காசி கண்ணப்பன். அகரப்பட்டி வயலகம் முத்துமாரியம்மன் கோயில் மாடு. அகரப்பட்டி முத்துமாரியம்மன் கோயில் மாடு. காசி கண்ணப்பன் ஒன்றிய செயலாளர் மாடு. காட்டியா சபாஸ். சூப்பர் மாடு. நின்னு வாயும் ஓடுது ஓடுது.
வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
பொய்யாமணிப்பட்டி RMS ராஜா ரத்தினமாடியா. மேட்டுப்பட்டி முருகேசன். ஏன் பேர் எழுதி கொடுக்கல? மேட்டுப்பட்டி முருகேசன். இழுத்து கொண்டானே கொண்டானே. டைம் ஆகிட்டு போகுது.
அண்ணே, நம்ம மேட்டுப்பட்டிக்கு வந்த மாடு சூப்பரான மாடு. பொய்யாமணிப்பட்டி RMS Rajaratnam மாடு. கண்ணு வெண்ணு வெண்ணு வெட் பாத்துக்கண்ணே. கண்ணு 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 கண்ணு. சபாஷ் புடியா. கட்டியா மாடு. அருமையான மாடு. மேட்டுப்பட்டி மாடு. பொய்யாமணிப்பட்டி மாடு. பிரசன்னமணியா மராமருதை வேணா முத்தையா மாடு. மராமருதை முத்தையா மாடு. உள்ளே சபாஷ். எப்படி மாடு, எப்படி மாடியா. வேணா
மாட்டுக்கு உரிமையாளர் வாங்கிக்கோங்க.
ஐயா, அந்த மராமருதை மாடு. ஐயா, இந்த மாட்டுக்கு சின்ன இந்த மாட்டுக்கு அமைச்சர் அண்டா, அமைச்சர் கொடுக்கப்பட்ட அண்டா கொடுங்க. ரெங்கராஜ் அமைச்சர் கொடுத்த அண்டா. காரையர் ஐயா, காரையர் பொன்னங்கோயில் மாடியா. காரையர் சபாஷ், சரியான மாடு. அண்ணே, கவுரோட எல்லா மாடும் வருது. தயவு செய்து ஒரு கயிறு வந்தால் பரவாயில்ல, ரெண்டு கயிறு மூணு கயிறு வரீங்க. மாடு வீரர்களுக்கு மிகவும் சிரமமா இருக்கு. அண்ணே, மாடு நிறைய மாடு கவுத்த வெட்டி விட்டுருங்க. அண்ணே, நிறைய கவுரு போட்டீங்கன்னா கவுத்த வெட்டி விட்டுருவோம். தயவு செய்து என்ன ஒண்ணு தெரியாது. மாடு சீக்கிரம் விடுங்க. தண்ணி இல்லைங்க. அப்படி கவுரு நிறைய வந்தா வெட்டி விட்டு சொல்லிடுறேன். சரி சரி.
வாடி வாசல் விட்டுருங்க.
ஹலோ, பரவாயில்ல, கொஞ்சம் மாட்டை சீக்கிரம் அனுப்பி விடுங்க தலைவா. மாடு லேட் ஆயிட்டு இருக்குது.
தம்பி, வாடி வாசல் விட்டுருங்க. மாடு வரட்டும். வாடி வாசல் முடிச்சிட்டு அப்படி மாடு வரும்.
சார், டோக்கன் சார். மாடு டக்கு டக்குன்னு அனுப்பி விடுங்க சார். அந்த மாடு அந்த கட்டி மாடை இழுத்துவாங்க, கொண்டாங்க.
தம்பி, இதுக்கு
அந்த கருப்பு காளையை கொண்டாங்க.
தம்பி, இன்னும் அருமையான மாடு வந்துகிட்டு இருக்கு.
அந்த வரு.
அழகான
ஒரு மாடு மாடு வெயிட் பண்ணிட்டு நாலு பேர் போட்டு போட்டு வரீங்க. எதுக்கு மாடு போட்டு வரீங்க?
அந்த கவரை வெட்டி விட்டுருங்க. இனிமே வந்து முறையா தான் மாடு வீரர்கள் தயவு செய்து வெளியில வாங்க.
கொஞ்சம் வெளியே வாங்க, வாடி வாசல் வெளியே வாங்க. அப்பதான் மாடு வெளியே வரும். தம்பி வெளியே வாங்க. மாட்டுக்காரர் ஒரு ஆள் மட்டும் வாங்க.
ஐயா, திருக்களம்பூர் மாடியா. திருக்களம்பூர், திருக்களம்பூர் அழகர் மாடு.
அம்மா சம்பத்தனே மேடம் கூப்பிடுறாங்க, கொஞ்சம் என்ன கேளுங்க.
என்ன
மேடம் கூப்பிடுறாங்க? மேடம்
யாரு?
ஒரு 4 வயசு குழந்தை அந்த நிக்குது. அந்த குழந்தைக்காரங்க வந்து குழந்தைய கூட்டிட்டு போங்க. ஸ்டேஜ்ல 4 வயசு குழந்தை நிக்குது, அவங்க தாயார் விட்டுட்டு போயிட்டாங்க.
4 வயது குழந்தை ஒண்ணு காவல்துறை கையில இருக்காங்க. குழந்தை என்ன கலர் இருக்கு? பிரவுன் கலரா? பிரவுன் கலர் போட்டிருக்கா.
உயர்திரு மருத்துவ
போலீஸ் ஓபியில் வந்திருக்காங்க. அந்த குழந்தையுடைய உரிமை, அந்த குழந்தையுடைய பெற்றோர்கள் வந்து குழந்தை மீட்டுக் கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருப்பதி கோடாங்கி பொண்ணு அழுதுகிட்டு இருக்கா. திருப்பதி கோடாங்கியுடைய பொண்ணு அங்கே அந்த போலீஸ்ல போய் அந்த குழந்தைய மீட்டுக்கங்க.
நம்ம ஆஸ்பத்திரி போறதுக்காக கொஞ்சம் இது வேணாம், அந்த இடத்துல ஒதுக்கி கொடுத்துருங்க. துர்கா மருத்துவமனைக்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தேனிமலை மஞ்சள் முதல்ல கொடுத்துருக்காங்க. எந்த இடத்துல கொடுக்குறது இப்ப? ஹலோ
அண்ணா, அந்த பரவாயில்ல, கொஞ்சம் மாட்டை கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
யா
பாத்து பத்திரமா கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி விடுங்க.
இது கொடுக்குறது நீங்க போமா.
மாட்டை அவுத்து விடுங்க. ஏன் மாட்டை அவுத்து விடுங்க பாப்பா. மாடை வர சொல்லுங்க.
நம்ம வருவாய்த்துறைக்கு போட்டிருக்க ஆபீஸ்ல ஒரு 2 டேபிள் அளவுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா நல்லது. நம்ம வருவாய்த்துறை அலுவலகத்திலே துர்கா மருத்துவமனை 2 டேபிள் போடுவதற்கு இடம் தருமாறு உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். வாப்பா.
சின்ன பையன் வெளியில போ.
வெளியே போ, வெளியே போ, வெளியே போங்க. தேனிமலை தொட்டிச்சியம்மன் கோயில் மாடு சிவப்பு துண்டு பொய்யா. சிவப்பு துண்டு தொட்டிச்சியம்மன் கோயில் தேனிமலை. மேலே ஏறுப்பா, மேலே ஏறு. கவனத்தை கொடுங்கப்பா. சபாஸ் மயிலக்காளையா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
தேனிமலை டீக்கடை மணிமுத்து மாடு. உப்புளியோடி மாடியா. உப்புளகுடி வீரத்தமிழச்சி மாடு. பிரியதர்ஷினி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
பரம்பூர் பழனிவேல் பண்டார மாடு. பழனிவேல் பரம்பூர் பண்டார மாடு.
மாடு
நல்லா பாயிண்ட் பரம்பூர் பழனிவேல் பண்டார மாடு.
சின்ன மாட்டை பார்த்து பரிசு வழங்குங்க. சின்ன நீ கவனிச்சு சொல்லு. இங்க பாரு, மாட்டை பார்த்து
ஹலோ. அடுத்த மாடை கொண்டாங்க. டைம் ஆகிட்டு இருக்கு. பிள்ளையார்பட்டி பொன் பிள்ளையார்பட்டி சாமியார் மாடு. தொட்டு பாரு, தொட்டு பாரு, புடிச்சு பாரு, மாவீரர்களே புடிச்சு பாருங்க. சாமியார் மாடு கவுத்த வெட்டாம புடிச்சு பாரு. கவுத்த வெட்டுங்கய்யா. சபாஸ் பாரியா, புடிச்சு பாரியா. மாடு.
மாடு
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வந்து வாங்கிக்கோங்க.
அண்ணா யார் மாடு? மதுரை மாவட்டம் மேலூர் சுபம் ஸ்டோர் விக்கி சார்பாக சொக்கம்பட்டி கிசான் காளை. சொக்கம்பட்டி கிசான் காளை 84.
மாடு
84.
மாடுபிடி வீரர் பரிசு வந்து வாங்கிக்கோங்க.
கண்டப்பட்டி ஆரம் சேகர் மாடு மகிழம்பட்டி மகிழன் டிஜிட்டல் சார்பாக மேலத்தானி மாடு ஈஸ்வரன். மேலத்தானி ஈஸ்வரன்.
மாடு வெற்றி பெற்றது.
அழகர் பழனிவேல் கருவேப்பிலாம்பட்டி அழகர் பழனிவேல் கருவேப்பிலாம்பட்டி மாடு. சொக்கநாதம்பட்டி முனியன் குரூப்ஸ். முனியன் குரூப்ஸ் தோட்டுவாரியா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கான பரிசு வந்து வாங்கிக்கோங்க.
சென்ட்ரிங் சுப்பிரமணியம் மாடு கருவேப்பிலாம்பட்டி ராஜ்குமார் வக்கீல் மாடியா. ராஜ்குமார் வக்கீல் நெற்குப்பை கருவேப்பிலாம்பட்டி சுப்பிரமணியம் மாடு சூப்பரா போகுதியா.
மாடு
மாடு வெற்றி பெற்றது. அம்மன்குறிச்சி வீரகுமார் நல்லையா மாடு கருவேப்பிலாம்பட்டி முத்துகிருஷ்ண நாயுடுக்கா வந்த மாடு. கருவேப்பிலாம்பட்டி முத்துகிருஷ்ணனுக்கு வந்த மாடு நகரப்பட்டி மாடு அம்மன்குறிச்சி அம்மன்குறிச்சி. சபாஸ். அடுத்து மராமருதை நடுவளவு பட்டாங்கி ராமகோனார் மாடு.
மாடு புடி மாடு. மாடுபிடி வீரர்
மேட்டுப்பட்டி அழகப்பன். ஐயா மேட்டுப்பட்டி அழகப்பனுக்கு வந்த மாடியா. சூப்பர் மாடு மாடு. 86 86.
கருவேப்பிலாம்பட்டி கேசவன் வீட்டுக்கு வந்த மாடியா. எஸ் புதூர் ஒன்றியம் குரும்பப்பட்டி சாமியாடி மாடு. தோட்டு மாடியா. சபாஸ். மாமாவோட மாடு நல்லா தான் இது.
மாடு மாடு வெற்றி பெற்றது.
விஜயகுமார் மாடா. சி விஜயகுமார் கருப்பு மாடு சூப்பர் மாடு கருப்பு மாடு போயிட்டு இருக்கு. மதுரை மாவட்டம் ஆமுகா கண்ணனை அம்பலம் மாடியா. மதுரை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு. சபாசியா. அருமையா பாயுது, முட்டுது, உதைக்குது. மாட்டுக்கார பார்த்தோன்னு நிக்குது பாரியா. அதான் மாடு. அழகர் வீட்டுக்கு மாடு, அழகர் நாகா பிரதர்ஸ் தம்பி மாடு. சேவலூர் சேவலூர் மாடு.
அண்ணே, மாடு
அண்ணே, மாடு முப்பது இருக்கு. மாட்டு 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 எல்லா மாடு மாடு திரும்பி வந்துருச்சு. கொஞ்சம் இருங்க, அண்ணே. இருங்க, இருங்க, தம்பி இருப்பா. இருங்க, இங்க வா, வா. எல்லா மாடும் திரும்பி வந்துருச்சு.
நாலு மாடு அப்படியே நிக்குது.
வேங்கை குரூப் தென்னவன் சிங்காரம் மாடியா. பெரிய சிங்காரம் சூப்பர் மாடு கருமாடு காட்டி மாடியா. ஒரு நாள் கண்ணு ஒரு நாள் கட்டுறது இல்லையா?
மாடு வெற்றி பெற்றது.
என்ன சீனா அழகு நாட்டாமலைக்கு வந்த மாடியா. கருவேப்பிலாம்பட்டி வீட்டுக்கு வந்த மாடு. கண்ணன் இல்ல நாட்டாவில்ல நாட்டாவில்ல நாட்டாவில அழகு வந்த மாடியா. சபாசியா அருமையா போகுது. நாட்டாவில மாடு
மாட்டினுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கங்க.
பொன்னமராவதி வட்டாட்சியாளர் சாந்தா சார்பாக வந்த மாடு வீர தமிழச்சி
மாடு
மாடு சிட்டு. கொண்டா கொண்டா கொண்டா. கண்டியானத்தம் பத்துமலை ராசு சாமியாடி மாடியா. மாடு பேரு சூறாவளி. சூறாவளி மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு திரும்பி வருது. கொஞ்சம் தள்ளிக்கங்க. மாட்டுக்கார வீரர்கள் தள்ளிக்கங்க.
வீரர்கள்
எப்பா, இது என்னப்பா இது? போங்க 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 போங்க. மாடு, அலே, மாடு, மாடுப்பா. ஜோ, ஜோ. போ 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 போங்க. ஐயா ஐயா எருக்கு வச்சு புலச்சி நினைவான மாடு. எஸ் எம் காரி. எஸ் எம் காரியா தோட்டு பாரியா. சபாஸ் 68 விட்டுருச்சியா. மாடு வெற்றி பெற்றது. பூக்கடை தவமணி மாடு பொன்னமராவதி ரோலக்ஸ். பூக்கடை தவமணி மாடு பொன்னமராவதி ரோலக்ஸ்.
ஐயா ரோலக்ஸ் மாடு தொட்டு பாரியா, தொட்டு பாரு, பூக்கடை ரோலக்ஸ். சபாஸ். கயிறு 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 கால்ல விழுந்தது.
மாடு வெற்றி பெற்றது.
கவலைப்படாதீங்க, என்ன பண்றீங்க? கொண்டாங்க, கொண்டாங்க, கொண்டாங்க. ஐயா எஸ்விகே அகரப்பட்டி மாரிமுத்து மாடு கருப்பு செமையான மாடியா மாடியா அகரப்பட்டி. அண்ணா இழுத்து பிடிக்காத, வெட்டியாச்சு. அகரப்பட்டி மாடியா சூப்பரா போகுது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுடைய உரிமையாளர் பரிசு.
வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் மேலூர் சத்யநாராயணன் சார்பாக மணி என்ற கருப்பையா தேவர் பார்த்திபன் காளையா. வடமாடு சத்தியநாராயணன் சார்பா செம்மையா உழைக்குதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
தேனி மாவட்டம் அடேங்கப்பா, தேனி மாவட்டம் டி மாணிக்கம்பட்டி மாணிக்கம் பிள்ளையார் கோயில் மாடு. மாட்டின் பெயர் பிள்ளையார். 58.
மாடு
PRS Manikadai Karuppaiya மாடியா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சிங்கம்புணரி மாடு PRS Manikadai Karuppaiya.
பரிசு வாங்கிக்கோங்க.
இருங்கண்ணே, வெட்ட விடுங்க, நீ தள்ளுங்கண்ணே. ஆ தொட்டுருச்சே, தொட்டு பாரியா. PRS Manikadai Karuppaiya மாடு. ஆ ஒரு மாடு கூட 10 நிமிஷம் நின்று பாயல, 10 நிமிஷம் நின்று கூட பாயல. சபாஸ்ரா.
மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
அடுத்த மாடு ஐயா 1988 பொறவரப்படை ஒரு மாடை போர் பொறவரர் பொறவர காளை.
மாடு வெற்றி பெற்றது.
25 வருஷத்துக்கு முன்னாடி பொறவர காளைன்னா பெரிய ஃபேமஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
தம்பி, அந்த மாடு தயவு செஞ்சு வாடி தள்ளி நில்லுங்கப்பா.
தள்ளி தம்பி, வாடியை விட்டு தள்ளி நில்லு.
மாடு
உள்ள பிடிக்காதீங்க.
தள்ளி நில்லுப்பா.
மாடாதீங்க, மாடாதீங்க. சபாசியா, மதியானி பழனி ஒரு மாடியா.
மாடு வெற்றி பெற்றது.
சேவர்
மாட்டுடைய உரிமையாளர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
மாடு.
வாங்க இங்க.
அருமையான மாடு. ஐயா கட்டாணி மானியோடு மாடியா மேஸ்திரி.
மாடு வீரரா என்ன நம்பரு?
சூப்பர், சூப்பர், சூப்பரா.
மாடுபிடி வீரருக்கு பரிசு.
ஐயா மாடு வருது தம்பி. ஐயா மாடு நிறைய மாடு வருதுயா, நிறைய மாடு வருது.
மாடு ரிட்டர்ன்.
வெட்டாத வெட்டாதே வெட்டாதே வெட்டாதே, மாடு வருது.
மேலே ஏறிக்கங்க.
வேடு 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 மாடை திருப்பி விடு.
மேலே ஏறிக்கங்க.
போங்கப்பா போங்கப்பா, வீட்டுக்கு போங்கப்பா. ஐயா அன்னவாசல் மேட்டு தெரு மாடு.
கொஞ்சம் வெளியில போங்க.
பரட்டை குரு மர செமையா போகுதுயா, செமையா போகுது.
மாடு மாடு வெற்றி.
அருமையான மாடு. எழுப்பூர் RTO PS Satish என்ற சரவணகுமார் சார்பாக வந்த மாடு. கள்ளுக்குடி மணிமாடியா. White rose super.
Number 70 மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஐயா 70. ஐயா சாத்தனூர் சுதர்சன் மாடு. மாட்டின் பெயர் வந்து சண்டி கருப்பு, சண்டி கருடா.
மாடு வெற்றி பெற்றது.
கருடா மாடு வெற்றி பெற்றது.
பரிசு.